அதியனுடைய பெயர் எப்படி வித்தியாசமாக இருக்கோ அதுபோல் அவர் ஒவ்வொரு முறையும் பேச எடுத்துக்கொள்ளுகிற தலைப்புமே வித்தியாசமாக இருக்கும். பூ உலகின் கடைசி உரை அப்படின்னு ஒரு உரையை இந்த மன்றத்தில் கொண்டு வந்து பேசி அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பான நுட்பமான உரைகளை வழங்குவார். மறத்தல் தகுமோல அதியன் என்ன பேசுவார் அப்படின்னு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். என்ன தலைப்பு?
சின்ன மருதுவின் மகன் துரைசாமி.
ஓ, எப்போதுமே நுட்பமான தலைப்பை பேசுவாருன்னு சொல்கிறோம். அதுக்கு தகுந்தது போலவே சின்ன மருதுவின் மகன் துரைசாமியை மறத்தல் தகுமோ அப்படின்னு இந்த இளம் பிள்ளை பேசுகிறான். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களோடு சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள் அதியன்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். 1801ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி இரத்தமும் சதையுமாக வரலாற்றில் விடுகின்றது அந்த நாள். வீரத்தால் உயர்ந்து ஈகத்தால் சிவந்து சிவகங்கை சீமையே துரோகத்தால் வீழ்ந்து கிடக்கின்றது. கை ஒடிந்து கால் இழந்து குடல் சரிந்து குற்றுயிரும் குலையுயிருமாக எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். ஒரு 15 வயது பாலகன் இந்த காட்சியெல்லாம் பதட்டத்தோடு பார்த்து கொண்டு நிற்கின்றான். தன்னை வளர்த்த தந்தை, தன்னோடு பிறந்த அண்ணன், அன்பான பெரியப்பா அனைவரும் கழுத்து நெறிபட்டு அலறி சாவதை கண்டு அழுது துடிக்கின்றான். துப்பாக்கிக்கு எதிராக வேல்கம்பை உயர்த்தியும் பீரங்கிக்கு அஞ்சாமல் நெஞ்சத்தை நிமிர்த்தியும் வெற்றிவேல் வீரவேல் என்று முழக்கமிட்ட குரல்கள் முறிபட்டு கிடக்கின்றது. மொத்த உறவுகளும் மண்ணை முத்தமிட்டு மாண்டு கிடக்கின்றது. அவையோரே, அந்த சின்னஞ்சிறிய சிறுவன் வேற யாரும் அல்ல, மண்மானம் காக்கும் தன்மானத்தோடு போராடிய மாவீரன் சின்ன மருதுவின் செல்ல மகன் துரைசாமி தான் அந்த சிறுவன். 1802ஆம் ஆண்டு துரைசாமியை நாடு கடத்தப்படுகின்ற வரலாற்று சோகம் நடக்கின்றது. எங்கு செல்கின்றோம் என்று தெரியாத கடல் பயணம். அவன் உடல் எங்கும் இரும்பு சங்கிலிகள், கால்கள் இரண்டிலும் இரும்பு குண்டுகள், உடம்பெல்லாம் காயங்கள். துரைசாமியை சுமந்து சென்ற கப்பல் 75 நாட்களுக்கு பிறகு மலேசியா நாட்டின் பினாங்கை அடைகின்றது. தாயை இழந்து, தந்தையை இழந்து, தமையனை இழந்து, தாய் நாட்டையும் இழந்து, புலம் பெயர்ந்து இரும்புச் சங்கிலியை சுமந்து அந்த சின்னஞ்சிறிய உள்ளம் எத்தனை வதைபட்டிருக்கும். 1818ஆம் ஆண்டு துரைசாமி சிறைப்பட்ட இடத்திற்கு செல்கின்றான் வெள்ளை அதிகாரி ஜேம்ஸ் வெல்ஸ். நடுங்கும் கரங்களுக்கிடையே கடிதத்தோடு கிழவனை போல் தோற்றம் கொண்ட ஒருவன் குறுக்கே வருகின்றான். யாரப்பா நீ என்று ஜேம்ஸ் வெல்ஸ் கேட்கின்றான். அதற்கு அவனோ, என்னை தெரியவில்லையா, என்னை தெரியவில்லையா உங்களுக்கு? நான் தான் சின்ன மருதுவின் செல்ல மகன் துரைசாமி என்கின்றான். அந்த தருணத்தில் சாகாமல் சாகின்றான் ஜேம்ஸ் வெல்ஸ். தன்னுடைய முன்னாள் நண்பனின் மகன் நிலை கண்டு துடித்து போகின்றான்.
அந்த கடிதத்தில் இன்னும் உயிரோடு இருக்கின்றேன், இப்படிக்கு துரைசாமி என்று முடிகின்றது. ஒரு கடிதத்தை கூட அனுப்ப முடியாத கையறு நிலையை கண்ணீரோடு பதிவு செய்கின்றான் அந்த வெள்ளை அதிகாரி. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்தாலும், எந்தன் கட்டுடன் தளர்ந்து கை கால் வளைந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு எட்டு நறுத்தரு ஓடி கிடந்து கீழ்நிலையுற்றாலும், என்னை தொட்டு வளர்த்த தாய் மண்ணின் துயர் துடைக்க மறப்பேனோ, என்னை தொட்டு வளர்த்த தாய் மண்ணின் துயர் துடைக்க மறப்பேனோ என்ற துரைசாமியின் துயர வாழ்வை வரலாறு வஞ்சித்து விட்டது. வரலாற்று பள்ளத்தில் வீழ்ந்த அந்த சிறுவனின் குரல் யுகம் கடந்து கேட்கின்றது. என்னை மறத்தல் தகுமோ, என்னை மறத்தல் தகுமோ என்று அந்த சிறுவன் சொன்ன இந்த சிறுவன் சொல்லி விடைபெறுகிறேன். மறத்தல் தகுமோ. நன்றி, வணக்கம்.
அதியனுக்கு கடந்த சுற்றுல அதிரன் அப்படிங்கிற ஒரு பெயரை எங்கள் அன்பிற்கினிய கவிஞர் சூட்டினாரு. அதுக்கு தகுந்தது மாதிரியே அரங்கத்தை அதிர வைக்கிற ஒரு பேச்சை அதியன் பேசியிருக்கிறாரு.
நன்றி ஐயா.
உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள் அதியனுக்கு.
நன்றி ஐயா.
சிறப்பான உரை. மறத்தல் தகுமோ அப்படின்னு நீங்க கையை உயர்த்தி பேச பேச எல்லோருடைய இதயமும் ஒரு கணம் வந்து அப்படியே குலுங்கியதுன்னே சொல்லலாம். சிறப்பாக பேசியிருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு அழகான பெயரை சூட்டிய கவிஞர்கிட்டயே கேட்டுடலாம். எங்கள் அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ஒரு 3 நிமிடத்தில் எல்லோருக்கும் முக்கியமான ஒரு வரலாற்று பாடம் எடுத்த ஆசிரியர் அதியனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
அரிதான தலைப்பு, அதனாலேயே இது பெரிதான தலைப்பாக இருக்கிறது.
ஓ,
சின்ன மருது அவரை தெரியும், பெரிய மருது, இந்த மருது சகோதரர்களை தெரியும். ஆனால் அந்த சின்ன மருது அவருடைய மகன் துரைசாமியை பற்றி தெரியாது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலையை மாற்றி துரைசாமி அவர்களுக்கு நீ ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறாய்.
நன்றி ஐயா.
அந்த மண்ணுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறாய். ரொம்ப மதித்து ரசித்து உன்னுடைய உரையை கேட்டேன். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மட்டும் உச்சரிப்பை இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தி கொண்டால், நேர்படுத்தி கொண்டால் இன்னும் நீ பல உயரங்களை தொட முடியும். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
எங்கள் கவிஞருக்கு நன்றி. அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இந்த பிள்ளை இன்னும் ஒரு நூற்றாண்டு காலம் வாழ வேண்டும் என்று முதலில் நாம் கைத்தட்டி நம்முடைய நன்றியை பதிவு செய்ய வேண்டும்.
நன்றி ஐயா.
இதை விட சங்கரா தொலைக்காட்சி ஒரு சமூகத்துக்கு ஒரு பெரிய மேம்பட்ட விஷயத்தை ஒரு பிஞ்சு மனதிற்குள் ஒரு சமூக கனலை கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய பெருமை உங்களுக்கும் சேர்ந்திருக்கும் என்று நம்புகின்றோம். சிவகங்கை சீமைக்கு சென்ற உணர்வை தந்த உனக்கு ஒரு வீர வணக்கம்.
நன்றி ஐயா.
ஒரு வரலாற்று செய்தியை நடத்துகிற பாடம் நமக்கு சலிப்பை தட்டும். ஆனால் அந்த வரலாற்று செய்தியை எவரும் சலிக்காத வகையில விரும்புகிற மாதிரியாக அதியன் இந்த மன்றத்தில் வழங்கி ஒரு வரலாற்று ஆசிரியர் என்றே நடுவர்களால் புகழப்பட்டிருக்கிறார். ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள். சின்ன மருதுவின் மகன் துரைசாமியை பற்றி தன் பேச்சில் ஏற்றி உரைச்சாமியாக இந்த மன்றத்தில் அதியன் இருக்கிறார். ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள் அதியனுக்கு.
நன்றி ஐயா.
அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் இன்னும் சிறப்பான உரையை வழங்குங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.